நண்பர்களே, மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கை, மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை, மிகப்பெரிய ஒரு தேர்தலை, மிகப்பெரிய ஒரு பார்லிமெண்ட் தேர்தல், ஒரு பெரிய புரட்சியை பண்ணி காய்த்தவர் அண்ணாமலை. இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தலில் இவ்வளோ பெரிய கூட்டணி, தினகரனை பாதி உடஞ்ச தினகரனை கொண்டு வந்தாச்சு. தினகரன் கட்சியில் அவர் மட்டும் தான் மிச்சம் இருக்கார், பாக்கியெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க. அதேமாதிரி பாமகவில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவை விட்டுட்டு பையனை மட்டும் கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி ஏதோ ஒட்டு உடசல் இயம்பத்தில் மாதிரி ஒரு கூட்டணி கொண்டாந்தாலும் ஒரு Bjp வந்து யார் இருந்தாலும் அண்ணாமலை இருந்தாலும் அவரையும் பாதி உடச்சி விட்டு எல்லாமே உடஞ்ச தினகரன், உடைந்து போன பிரிந்து போன அன்புமணி, தலையில்லாத பாஜக, இப்படி ஒரு கூட்டணியை கொண்டு வந்து விட்டு தமிழக பொறுப்பாளர்கள் போட்டு 74 பொறுப்பாளர்களும் ஒரே சமயத்தில் வாபஸ் வாங்கப்பட்ட ஒரு அநியாயம் வந்து தமிழக பாஜக நடக்குது. கூட்டணி சேர்ந்தது வந்து மத்திய அரசுலேருந்து எவ்வளோ பெரிய பூமி உருவாக்கினார்களோ, அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தாமல், அண்ணாமலையோட எடப்பாடி அவர்கள் வந்து அண்ணாமலை முன்னிலைப்படுத்துவதை விரும்பவில்லை என்றாலும் அது வந்து அவருடைய வெற்றிக்கு அவரே பின்னோக்கி. இதே அண்ணாமலை தன் வாயால் எடப்பாடி முதல்வர், எடப்பாடி தான் அடுத்த ஆட்சிக்கு வரப்போறான்னு புரட்சி புயலோடு பேசட்டும். 100 கிலோமீட்டர் வேகலில் அவங்களுடைய கட்சி பணியாளர்களும் சேர்ந்து வரப்பாகவே கவுண்டம்பாளையம் இல்லைன்னா கோயம்புத்தூர் ஒரு நல்ல தொகுதியில் அண்ணாமலை நின்று அவரோட சேர்ந்து Bjp நண்பர்களும் நின்று அதோடு சேர்ந்து எடப்பாடி அவர்களும் பிரச்சாரம் செய்து ஆனால் அண்ணாமலை தலைமையேற்றால் மட்டுமே தமிழக Bjp க்கு விடிவு காலம், விடிவு காலம், விடிவு காலம் என்பதை நம்முடைய சேனல் மூலமாக சொல்லிக்கொண்டு, அப்படி இல்லை என்றால் இன்னும் பல பின்னடைவுகளை சந்திக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க மட்டும் வாழியனாலும் வாழிய கொள்ளாண்டு.